ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் தமது நீதியின் பாதையில் நம்மை நடத்துவாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம். எண்ணாகமம் 23வது அதிகாரத்தில் 24வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பால சிங்கத்தைப் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக்கொள்வதில்லை என்றார். இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி அவர் ஒப்பிடும்போது பால சிங்கம் நிமிர்ந்து நிற்கும் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதும் நிமிர்ந்து நிற்பார்கள். தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நிமிர்ந்து நிற்பார்கள். அவர்கள் தலை குனிகிறதில்லை. அவங்க ஒரு நாள் வெட்கப்பட்டு போகிறதும் இல்லை. தேவனுடைய பிள்ளைங்க நிமிர்ந்து நிற்பார்கள் என்பது ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு உரிமை. சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 20வது அதிகாரம் 8வது வசனத்தில் தாவீது இப்படி சொல்கிறாரு, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லுகிறார். அவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறவர்கள். நாங்கள் யார்? எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள். ரொம்ப தெளிவாக ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். யாரை நிமிர்ந்து நிற்க செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் நமது ஆண்டவராகிய இயேசுவை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ அவர்களை அவர் நிமிர்ந்து நிற்கச் செய்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவாலயத்திற்கு போகிறார். ஆபிரகாமின் குமாரத்தி என்று சொல்லப்பட்ட ஒரு சகோதரி எவ்வளவேனும் நிமிர முடியாத கூனியாக அந்த ஆலயத்துக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிறாள். இயேசு அவளை பார்க்கிறாள். 18 வருஷமும் பிசாசினால் அடிமைப்படுத்தப்பட்டு கூனி குறுகி போன ஒரு சகோதரி. 13:13 சொல்லுது, இயேசு அவளை தொட்ட மாத்திரத்தில் அவள் நிமிர்ந்தாள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகள் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதில் ஆண்டவர் மிகுந்த கவனமாக இருக்கிறார். ஆனால் பிசாசு எப்பவுமே நம்மளை குனிய பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். சகோதர சகோதரிகளே, அதனால் பவுல் சொன்ன மாதிரி பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
எப்போ உலகத்துக்கு சிநேகிதராக இருக்க விரும்புகிறோமோ அப்போ பிசாசுக்கு நண்பனாக மாறிவிடுவோம். அவன் நம்மை குனிய பண்ணி விடுவான். அவன் எப்போவுமே பூமிக்குரியவைகளை பார்க்க வைக்கிறான், மேலோகத்தை அவன் பார்க்க செய்கிறதில்லை. பரலோகத்துக்குரியவைகளை சிந்திக்க வைப்பதில்லை. பரலோகத்துக்கு அடுத்தவர்களை சிந்திக்க அவன் அனுமதிப்பதும் இல்லை. அதனால் பூலோகத்திற்குரியவர்களையே சிந்தித்து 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 அவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா குனிஞ்சி போயிடுறாங்க, கூனி போயிடுறாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நிமிர்ந்து நிற்க முடியாதபடி ஒரு கூனியாக போயிருந்தா ஆண்டவர் தொடுவதற்கு உங்களை விட்டு கொடுங்க. இயேசுவே என்னை தொடுங்கன்னு சொல்லுங்கள். போதும், நான் பூமியை பார்த்தது போதும், உலகத்தை பார்த்தது போதும், இனி உம்மை நோக்கி பார்க்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. எப்போ அவரை பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போது நம்ம நிமிர்ந்து நிற்க ஆரம்பிக்கிறோம். நீ மலைகளில் பார்த்தீங்கன்னா பெரிய மரங்களை பார்க்கலாம். நேர நெடு நெடுன்னு மேலே நோக்கி வளரும், நிமிர்ந்து வளரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சூரியனை பார்க்கிறது, சூரியனை தேடி போகிறது, அதனால் நேரே வளருது. ஆனால் நாமும் அவரையே பார்ப்போம், கர்த்தர் இயேசு கிறிஸ்துவையே பார்ப்போம். உலகத்தை பார்த்தது போதும், ஆண்டவர் உண்மையை நான் பார்க்கிறேன், என்னுடைய கூனை நிமிர்த்தி விடும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை அப்படியே எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்வார். அவருடைய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவார். ஆமேன்.